Taste Daily.
பல மாதங்களாக எதிர்பார்க்கப்பட்ட தமிழக அமைச்சரவை மாற்றம் மற்றும் அமைச்சர் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவி குறித்த முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. முன்பே senthil balaji-யின் ஜாமீனுக்காக அமைச்சரவை மாற்றம் நிலுவையில் இருப்பதாக தகவல்கள் வெளியானது அறிந்த விஷயம். அந்த வகையில் senthil balaji நிபந்தனை ஜாமீனில் வெளியானதை அடுத்து நிலுவையில் இருந்த அமைச்சரவை மாற்றமும் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவி குறித்த நிகழ்வும் நாளை பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு அரங்கேற இருப்பதாக கோட்டை வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் அமைச்சர் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவியுடன் அவருக்கு பெரிதாக கூடுதல் துறைகள் எதுவும் ஒதுக்கப்பட போவதில்லையாம். அதனால் மற்ற அமைச்சர்களின் துறைகள் காலியாகாது. மாறாக முதல்வர் மு க ஸ்டாலின் தன்வசம் இப்போது வைத்துள்ள திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறையை உதயநிதிக்கு கூடுதலாக தருவார் என கூறப்படுகிறது. மறுபுறம் அமைச்சரவை மாற்றத்தை பொறுத்தவரை மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டு புதிதாக மூன்று பேர் அமைச்சராக இருக்கிறார்கள். தற்போது நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்துள்ள senthil balaji மீண்டும் மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராவதில் ஆச்சரியமில்லை என கூறும் கோட்டை வட்டாரத்தினர், கடந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் முதல் முறையாக உயர்கல்விக்கு பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவர் அமைச்சராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்கின்றனர். அதேபோல் சிறுபான்மை சமூகத்தவர் கவலைப்படாதவாறு ஒருவர் போய் ஒருவர் வருகிறார் என்றும், பால்வளத்துறை கைமாற சுற்றுச்சூழல் இன்னொருவருக்கு கூடுதலாக போகிறது என்றும் சூட்சமமாக சொல்ல வந்த விஷயத்தை முடித்துள்ளனர். கசிவு தகவலாக பேசப்படும் இந்த விஷயம் உறுதியான தகவலாக தற்போதைய பவள விழா மாநாட்டில் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஹாட் அண்ட் ஸ்பைசி நியூஸாக கோட்டை வட்டாரத்தில் பேசப்பட்டு வரும் இத்தகவலால் திமுக உடன்பிறப்புகள் மகிழ்ச்சி அலையில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள்.